Palestine இப்போ போர் நிறுத்த அறிவிப்பு வந்திருக்கிறதுனால இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது லட்சக்கணக்கான மக்கள் அப்படின்னு நடைப்பயணமாக புறப்பட்டு எல்லாம் காசாவை நோக்கி வந்துட்டுருக்குறாங்க. மண்ணின் மைந்தர்கள் இல்லையா? எப்போ எப்படி இருந்தாலும் எப்படி தங்களுடைய நாட்டை விட்டு கொடுக்க முடியும்? இப்போதைக்கு அவர்கள்ட்ட சரியான ஒரு பாதுகாப்பு வசதிகள் இல்லாதனால அமெரிக்கா, இஸ்ரேல் இந்த இந்த இவர்களுடைய கூட்டு முயற்சியினால் அந்த காசா உருக்குலைந்து போச்சு. அதாவது இவங்கெல்லாம் திருப்பி வரமாட்டாங்கன்னு நினச்சி தான் இவங்கெல்லாம் பண்ணினது. ஆனால் அவர்கள் வந்து நல்ல கடின உழைப்பாளிகள் பாலஸ்தீனியர்கள். அங்கே அரபு உலகத்திலேயே கடினமான உழைப்பாளிகள்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அது பாலஸ்தீனியர்கள்லாம் சொல்லலாம். நல்லா படிக்கிற படித்து நல்லா சூப்பராக படிப்பாங்க. எப்படி நம்ம நம்ம ஊரில் அந்த பிராமண சமூகம் எப்படி படிப்பில் கண்ணு கருத்துமாக இருந்து அரசு வேலைகளை வந்து இப்போ ஆக்குபேட் பண்ணுதோ அதே மாதிரி தான் இவனுங்களும் பாலஸ்தீனியர்களும் வந்து அந்த அரபுகளில் வந்து நீங்கள் மெயினாக நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னாக்க அந்த பாலஸ்தீனியர்கள் தான் வந்து அக்கௌண்டண்ட்டாகவும் நான் இது மிஸ்ரிகள் மிஸ்ரிகள்லாம் பார்க்க பாலஸ்தீனியர் எல்லாம் ஒன்று தானே, பக்க பக்கம் பக்கம் தானே, எல்லாமே எல்லாம் ஒரே இனம் தானே. அதனால் வந்து அந்த அவர்கள் வந்து நல்ல அறிவில் வந்து நல்லா சிறந்தவர்கள். நாம் நேரடியாக பார்க்குறோம், பழகுறோம் பாலஸ்தீனியர்கள்ட்டெல்லாம். நல்ல கடின உழைப்பாளிகள். ஏதாவது டெக்னீஷியனாக இருப்பான், அப்படி இல்லைனாக்க நல்லா படிச்சுட்டு அக்கௌண்டண்ட்டாவோ பெரிய பெரிய கம்பெனிகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனியர்கள் தான் இருப்பாங்க. அப்படி அந்த வகையில் அந்த சிறு ப பையன்கள்லாம் பாருங்கள், எந்த அளவு ஒரு உணர்வு பூ பூர்வமாக இருந்து அந்த வேலைகளெல்லாம் பார்க்குறானுங்க. யாரும் வெளியாளுக்கெல்லாம் எல்லாம் வந்து வரல. ஆள் வச்சா தானே நீ சம்பளம் கொடுக்கணும். எல்லாம் அந்த ஆட்க வ வரக்கூடிய அந்த மக்களே பணியாட்களாக மாறிட்டாங்கனாக்க எவ்வளோ பணங்கள் மிச்சமாகுது. அதனால் வந்து அந்த ஏரியாவே எப்படி, அதாவது அவ்வளோ மோசமாக இடிபாடுகளாக கிடந்தது. அதையெல்லாம் ஒரே நாள் ரெண்டு நாளில் வந்து சூப்பராகிட்டானுங்க, வாழக்கூடிய ஒரு இடமா மாற்றிட்டானுங்க. இன்னும் வந்து கொஞ்ச நாளில் வந்து சூப்பராகிடும். உ உதவிகள் வேறு வந்து உலகம் முழுக்க வந்து பயங்கரமாக வந்து குவிஞ்சிட்ருக்குது. இந்த ட்ரம்ப் என்ன சொன்னாப்புல, அமெரிக்காவில் நான் இருந்துக்கிட்டு இந்த காசாவை வந்து ஒரு பெரும் நக நரகமாக மா மாற்றி காமிக்கிறேன் பாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இறைவனுடைய நாட்டம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்து லாஸ் ஏஞ்சல்ஸும் மற்ற ந நகரங்களும் அமெரிக்க நகரங்களும் காட்டு தீயினால் ப பற்றி எரிஞ்சு இன்றைக்கி அந்த அமெரிக்க நகரங்களே வந்து ந வாழ தகுதி இல்லாத ந நரகமாக மாறி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கோடி பேரை வந்து அங்கேருந்து வெளியாக்கணும்னு இப்போ சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஒரு லட்சம் பேருக்கு அப்படின்னு க பல கணக்குகள் சொல்கிறானுங்க. ஆக இப்போ இறைவனுடைய நாட்டம் எப்படி இருக்குது பாருங்கள். அதாவது தான் பெரிய ஆள், என்ன வந்து கேட்க கேள்வி கேட்க யாரும் கிடையாது அப்படிங்கிற அந்த திமிரில் அலையக்கூடிய எல்லா ஆட்சியாளர்களுக்கும் இது மாதிரியான சோதனைகள் வரத்தான் செய்யுது. அதனால் ம பொதுமக்களே பாதிக்கப்படுறாங்க பாருங்கள். அதான் நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து இந்த அமெரிக்க மக்கள் வந்து இந்த காசாவுக்கு எதிராக இந்த மாதிரி அநியாய போர் நடக்கும்போது அதை வந்து தட்டி கேட்காம வாய் மூடி மௌனமாக இருந்ததுனால இப்போ பாருங்கள், அந்த மக்களும் பாதிக்கப்படுறாங்க. இப்போ யார் பாதிக்கப்படுறா? மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இதே தான் நம்ம இந்தியாவையும் எடுத்துக்கணும். இந்தியாவிலையும் மோடி தலைமையிலான ஆட்சி வந்து எந்த அளவு முஸ்லீம்களை வந்து கொடுமைப்படுத்தணுமோ அந்த அளவு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவர்களை வந்து முஸ்லீம்களை வந்து இந்த நாட்டை விட்டு வாழ தகுதி இல்லாத ஆட்களை மாற்றணும் அவர்கள் இடங்களெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு புல்டோசரை விட்டு அடிக்கிறதும் எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் பெரும்பான்மை இந்து மக்கள் வந்து இதை வந்து வாய் மூடி மௌனமாக பார்க்குறாங்க. ஒரு கால் உள்ளுக்குள்ளே சந்தோஷமும் சில பேருக்கு இருக்குது, நல்லா படுட்டோம், நமக்காக வந்துச்சு, அவர்கள் படுட்டோம் அப்படின்ட்டு. ஒவ்வொருத்தனை வந்து ஒரு வீடை கட்டுறது எவ்வளோ கஷ்டம். அந்த குஜராத்தில் ஒரு இடத்த ஃபுல்லாக வந்து ஒரு ஏரியாவே காலி பண்ணியிருக்கானுங்க. அங்கே வந்து அந்த ஒரு வயசானவர் வந்து அழுதுகிட்டே சொல்கிறாரு, நான் வந்து என் வாழ்நாளில் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் சேரிச்சேன், சேமித்து சேமித்து இந்த வீடை கட்டினேன். நான் இன்றைக்கி வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து புல்டோசரை விட்டு இடிச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ நான் எங்கே போவேன், பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு நான் எங்கே போவேன் அப்படின்னு அழுகிறத பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ மனசு வருத்தமாக இருக்குது. ஆனால் இந்த இதெல்லாம் வந்து சாதாரண போ போய்டும்னு நினைக்கிறீங்களா? பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனை வந்து இறைவன் உடனே வந்து அதுக்கு பதிலளிக்கிறான். அப்போது இது வந்து நம்ம வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள். இதெல்லாம் வந்து உதாரணமாக எடுத்துக்கணும். பாலஸ்தீனிய மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, அவர்கள் வந்து தளரல, மனம் தளரல. சிரமத்திற்கு மேலே சிரமம் அவர்களுக்கு. ஆனாலும் பாருங்கள், சந்தோஷத்தோட இறைவன் நாட்டம் அப்படி இருக்குது, நாங்கள் வந்து அதை சந்தோஷமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வேலைகள்லாம் பார்க்குறாங்க. அந்த சு சுவர்கள்லையும் அதான் எழுதியிருக்காங்க, இறைவனுக்கு நன்றி, இறைவன் எது நாடுறானோ அது நடக்கட்டும் அப்படிங்கிறது மாதிரிலாம் நிறைய தெருக்களில் சுவர்களில் எழுதுறதெல்லாம் பார்க்குறோம். அதனால் நெத்தனியாகவும் மாற போகிறதில்ல, யூதர்கள் இன்றைக்குமே மாற போகிறதில்ல. அதை பாருங்கள், அந்த வீடியோ காட்சியை பாருங்கள், எந்த அளவு எல்லாம் வந்து அந்த அந்த ஊர் மக்கள் தான், யாரும் வெளியாட்கள் கிடையாது. வராங்க வந்து டக்குன்னு அந்த சின்ன பசங்கள்லாம் பாருங்கள், எல்லாம் பத்து வயசு பதினஞ்சு வயசு தான் இருக்கும். எல்லாம் வந்து இருந்து அந்த இடத்தெல்லாம் சுத்தமாக்கி அதுக்கெல்லாம் ஒயிட் வாஷ் பண்ணி எல்லாம் இப்போ கலர் அடித்து இப்போ அந்த ஏரியாவே மாறி போச்சு. இப்போ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அந்த ஏரியா பாருங்கள், எவ்வளோ சூப்பராகிட்டாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில். மனிதனால் முய முயற்சித்தால் எந்த ஒரு இலக்கையும் அடைய முடியும். அதற்கெல்லாம் வந்து உதாரணம் இந்த பாலஸ்தீனியர்கள். அதை பாருங்கள், இந்த இறைவனுக்கு நன்றி சொல்லி அவர்கள் வந்து பொறுமையாக பொறுமையாக இருந்ததற்கான அந்த ஒரு வாக்கியங்களும் எழுதுகிறாங்க. அடுத்து இன்னொரு காட்சியும் வருது. அங்கேருந்து வரக்கூடிய ம ஆட்களில் வயசானவர், அவர் நடக்கவே சிரமப்படுறாரு. கிட்டத்தட்ட பல மைல்கள் தன்னுடைய ப பையனை அழைச்சிக்கிட்டு பேரனை அழைச்சிக்கிட்டு தன்னுடைய தாத்தாவை அழைச்சிட்டு வராப்புல அந்த ப பேரக்குழந்தை. எவ்வளோ சிரமம் பாருங்கள், எவ்வளோ சிரமத்தை கொடுக்குறாங்க வல்லரசுகள். ஆனாலும் இவர்கள் மனம் தளர போகிறதில்ல, இஸ்லாத்தை விட போகிறதில்ல, இஸ்லாமிய நம்பிக்கைகளையும் விட போகிறதில்ல, கடைசி வரைக்கும்.